மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
இன்றைய வகுப்பிலே நாங்கள் 10ஆம் தரம் 10க்குரிய சைவநெறி பார்த்துட்டு இருக்கின்றோம். அதில் நாங்கள் திருக்கூட்ட சிறப்பிலே நாங்கள் 10 பாடல்களை நாங்கள் சென்ற வகுப்பில் பார்த்திருக்கிறோம். இப்போ அதிலே இருந்து நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். பாருங்கள். வேண்டுமாறு விரும்புறும் வேடத்தர் தாண்டவ பெருமான் தனித்தொண்டர்கள். தாண்டவ பெருமான் தனித்தொண்டர்கள் நீண்டுக தொல் புகழார் தம் நிலைமையை ஈண்டு வாழ்த்துகேன் என் அறிந்து ஏத்துகேன் என்று கூறுகின்றார். அதாவது வேண்டுமாறு விரும்புறும் வேடத்தார், இந்த அடியார் கூட்டம் வேண்டுமாறு விரும்பும் திருவருட் செயல்னாலே அவர் வேண்டுகின்ற வேடத்தை கொண்டவர்கள். வேண்டுமாறு விரும்புறும் வேடத்தர் என்று சொல்லுகின்றார். அதாவது இந்த திருக்கூட்டத்தில் இருக்கின்ற அடியார்கள் தமது திருவருட் செயல்னாலே வேண்டியபடியே விரும்புகின்ற வேடத்தை கொண்டவர்கள். தாண்டவ பெருமான் தனித்தொண்டர்கள், தாண்டவ பெருமானாகிய நடராஜ பெருமானுடைய தொண்டர்கள், ஒப்பற்ற தொண்டர்கள். தாண்டவ பெருமான் தனி தொண்டர் வேணி அல்லாமல் அவர்களுடைய சிறப்பினை எவ்வாறு அறிந்து பாடி துதிக்கப் போகின்றேன் என்று வியந்து பாராட்டுவதாக வருகின்றது. திரும்பவும் பாருங்கள். வேண்டுமாறு விரும்புறும் வேடத்தர், வேண்டுமாறு விரும்புறும் வேடத்தர் தாண்டவ பெருமான் தனி தொண்டர்கள், தனி தொண்டர்கள் நீண்ட தொல்புகழார் தம் நிலைமையை ஈண்டு வாழ்த்துகேன் என் அறிந்து ஏத்துகேன் என்று சொல்லுகின்றார். அடுத்த பாடலை நாங்கள் பார்ப்போம். இந்த மாதவர் கூட்டத்தை எம்பீரான், இந்த மாதவர் கூட்டத்தை எம்பீரான் அந்த மில்புகழ் ஆலால சுந்தரன், அந்த மில்புகழ் ஆலால சுந்தரன் சுந்தர திருத்தொண்ட தொகை, சுந்தர திருத்தொண்டர் தொகை தமிழ் வந்து பாடிய வண்ணம் உரை செய்வாம். வந்து பாடியதன் வரி நான் இப்பொழுது உங்களுக்கு உரை செய்கின்றேன் என்று சேக்கிழார் பெருமான் சொல்லுகிறார். திரும்பவும் பாருங்கள். இந்த மாதவர் கூட்டத்தை, இந்த மாதவர் கூட்டம் அடியார்கள் கூட்டத்தை, இந்த அடியார்களுடைய கூட்டத்தினை, இப்படியான பெருமிக்க தவத்தினை உடையவருடைய திருக்கூட்டத்தை அந்த மில்புகழ் ஆலால சுந்தரன், அளவற்ற புகழுக்குரியவராகிய இந்த ஆலால சுந்தரன் என்று சொல்லப்படுகின்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சுந்தர திருத்தொண்டர் தொகை, சுந்தர திருத்தொண்டர் தொகை என்ற அந்த திருத்தொண்டர் தொகை என்ற அந்த பதிகத்தை பாடியிருக்கின்றார். அதனை நாங்கள் இப்பொழுது எடுத்துரைக்கின்றோம். சுந்தர திருத்தொண்டர் தொகை தமிழ் வந்து பாடிய வண்ணம், அவர் பாடிய வண்ணமே நான் இப்பொழுது உங்களுக்கு உரை செய்கின்றேன் என்று சொல்லுகின்றார். இதுவரையும் நாங்கள் பார்த்த பாடல்கள் இந்த திருக்கூட்ட சிறப்பு பற்றி நாங்கள் பார்த்து கொண்டு வந்த நாங்கள் திரும்பவும் ஒருக்கா முதல்ல இருந்து பார்க்கலாம். அந்த பாடல்களை பாருங்கள். சென்ற வகுப்பிலே நாங்கள் பார்த்ததை நாங்கள் ஞாபகப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதாவது திருக்கூட்ட சிறப்பிலே சிவனடியார்கள் அளவற்ற பெருமைகளை விரைந்து உரைக்கப்படுகின்றது. திருக்கூட்ட சிறப்பு, அதாவது திருக்கூட்ட சிறப்பு என்று சொல்லுகின்ற போது சிவனடியாருடைய கூட்டம், தில்லையிலே இருக்கின்ற சிவனடியார்களுடைய கூட்டத்தை பற்றி இங்கே சுந்தர பெருமான் எவ்வாறு சொல்லியிருக்கிறாரோ அதனை அப்படியே சேக்கிழார் பெருமான் அதை அழகாக கூறுகின்றார். திருக்கூட்ட சிறப்பிலே சிவனடியார்களுடைய அளவற்ற பெருமைகளை விரிந்து கூறப்படுகின்றன. அந்த அடியார்கள் புறத்துமை அகத்துமை மிக்கவர்கள், அகத்துமையும் புறத்துமையும் மிக்கவர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் இன்ப துன்பங்களின் பாதிப்போ பொன் பொருள்களின் நாட்டமோ அவர்களுக்கு எந்த விதமான அந்த பற்றுகள் இல்லை. இல்லாதவர்கள் இறை தொண்டையே தமது கடமையாக கொண்டவர்கள். இறை தொண்டைத்தான் அவர்களுடைய கடமையாக கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த திருக்கூட்ட சிறப்பு பாடல்களை இப்பொழுது நாங்கள் நோக்குவோம். பாருங்க, முதலாவது பாடல் என்னைத்தான் சொல்கிறது. பூத நாயகர் புற்றிடம் கொண்டவர் ஆதி தேவர் அமர்ந்த பூங்கோயிலில் சோதி மாமணி நீர் சுடர் மூன்றில் சூழ் மூதைய திருவாயில் முன்னாயது என்று சொல்கின்றார். அந்த திருக்கூட்டத்தினுடைய அந்த சிவனடியார்கள் கூட்டம் எங்கே இருக்கின்றது என்பதை இங்கே பார்க்கின்றார். பூதங்களுக்கெல்லாம் நாயகரும் பூத நாயகர் திருவாரூர் புற்றின் மேல் பேரொளியாக வீற்றிருக்கின்ற இருக்கின்ற இறைவன் புற்றிடங்கொண்டவர் ஆதிதேவர் அமர்ந்த பூங்கோயில், அந்த பெருமானுடைய அந்த கோயிலே சோதி மாமணி நீர் சோதி மாமணியாகிய அந்த நீண்ட பரந்த மாமணிகள் ஒளியினை பிரகாசிக்கின்ற அந்த முற்றத்திலே தூண்டு விளங்குகின்ற பழமை மூதையில் திருவாயில், அந்த பழமை வாய்ந்த அந்த திருவாயில் முன்னது முன்னாயது என்ற, அதாவது முன்னாக உள்ள அதாவது அந்த பழமை வாய்ந்த அந்த திருமுற்றத்தை சூழ்ந்து விளங்குகின்ற பழமை வாய்ந்த அந்த மதிற்புறத்திலே அங்கே புறத்துக்கு முன்னாலே இருக்கின்ற அந்த மண்டபம்தான் இங்கே இந்த சிவனடியார்கள் சூழ்ந்திருக்கின்ற மண்டபம் என்று சொல்லுகின்றார். பூதநாயகர் புற்றிடம் கொண்டவர் ஆதி தேவர் அமர்ந்த பூங்கோயிலில் சோதி மாமணி நீர் சுடர் மூன்றில் சூழ் மூதையில் திருவாயில் முன்னாயது என்று சொல்லுகின்றார். அடுத்ததாக பாருங்கள், பூவார் திசைமுகன் இந்திரன் பூமிசை, பூவார் திசைமுகன் இந்திரன் பூமிசை என்று சொல்லுகின்றார். அதான் பூவார் திசைமுகன் என்றது இங்கே பிரம்மாவும் இந்திரன், பூமிசை மாவாள் அகிலத்து மால் முதல் வானவர். அங்கே மூன்று பேரை சொல்லுகின்றார்கள், பிரம்மா, இந்திரன், திருமால் ஆகிய அவர்கள் மூவரோட மற்றும் வானவர்கள் தேவர்கள் எல்லோரும் ஒவ்வாறு எவர் நிறைந்து உறைந்துள்ளது. அவர்கள் எல்லோரும் சேர்ந்து இங்கே இந்த தேவாச்சிரிய மண்டபத்திலே இருக்கிறார்கள். இந்த தேவர்கள், அதாவது திருமால், இந்திரன், பிரம்மா ஆகிய தேவர்களோடு மற்றும் தேவர்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த தேவாச்சிரியம் என்ற திருமண்டபத்திலே தங்கியிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதாவது தாமரை பூதில் விளங்குகின்ற பிரம்மன், இந்திரன், தாமரை பூமியில் இருக்கின்ற இலக்குமி வாழுகின்ற மார்பினுடைய திருமால் முதலான தேவர்கள் எல்லோருமே தங்கி நிறைந்து தங்கி இருப்பது இந்த திருவாச்சிரம் என்ற அந்த மண்டபம் என்றுதான் சொல்கிறது. பூவார் திசைமுகன் இந்திரன் பூமிசை மாவாள் அகிலத்து மால் முதல் வானவர் ஒவ்வாறு எவர் நிறைந்து உறைந்துள்ளது தேவாச்சிரியனன் திருக்காவனம், திருக்காவனம் என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக சொல்லுகின்றார், அறந்தை தீர்க்கும் அடியவர் மேனிமேல், அறந்தை தீர்க்கும் அடியவர் மேனிமேல் நிறந்த நீரொளியால் நிறை தூய்மையால் புரந்த அஞ்செழுத்து ஓசை பொலியதலால் பரந்த ஆயிரம் பார்க்கடல் போல்வது. அந்த சிவனடியார் கூட்டம் எப்படி தோற்றமளிக்கின்றது என்பதை சொல்லுகின்றார். அறந்தை தீர்க்கும் அடியவர் மேனி மேல், அவர்கள் அந்த அடியவர்களுடைய மேனி மேலே என்ன நிறந்த நீற்றொழியால் எல்லா துயரையும் போக்கவில்லை அடியார்கள் தங்களுடைய திருமேனியிலே, அந்த திருமேனியிலே நிறைய பூசிய அந்த திருநீற்றின் ஒளியினாலே வெண்ணிற திருநீறு நிறந்த நீற்றொளியால் நிறை தூய்மையால் அது வெண்ணிறமாக இருக்கின்றது. அந்த நிறை தூய்மையினாலே புரந்த அஞ்செழுத்து ஓசை பொலிதலா. அது மட்டுமல்லாது அவர்கள் பேசுகின்ற, அதாவது அவர்கள் ஓதுகின்ற அஞ்செழுத்தினுடைய ஓசையால் அந்த ஓசை பொலிந்து கொண்டிருப்பதனாலே பரந்த ஆயிரம் பார்க்கடல் போல், அதனை பார்த்தா ஒரு பெரிய பார்க்கடல் அங்கே இருப்பது மாதிரி. எல்லாம் திருநூறு பூசப்பட்டிருக்கின்றது, எல்லாற்ற மீன்லையும் திருநூறு பூசி வெண்ணிறமாக காட்சியளிக்கிறது. அதனை பார்க்கிற போது எல்லோரையும் நெருக்கமாக காணுகின்ற போது அது ஒரு திருப்பாற்கடல் போல இருப்பதாக சொல்லுகின்றார். எல்லா துயையும் போக்கவல்ல அடியார்கள் தங்கள் திருமேனி மேல் நிறைய பூசி திருநீற்றின் ஒழுகினாலும் பிறகு சொல்கிறார் நிறைகின்ற அகத்தூய்மையினாலும் அதனை காக்க வல்ல ஐந்தெழுத்தின் ஓசையினாலும் அந்த மண்டபம் பொலிதலா. அதனால் அந்த மண்டபம் பொலிந்து விளங்குவதனாலே அந்த தேவாச்சரிய மண்டபம் ஒன்றாக பரந்து விளங்கும் ஆயிரம் திருப்பாற்கடல் போன்றது என்று சொல்லுகிறார். திருப்பாற்கடலை போன்றது.
அகில காரணர் தாழ் பணிவார்கள் தாம் அகில லோகமும் ஆளற்குரியர் என்று அகில லோகத்துள்ளார்கள் அடைதலின் அகில லோகமும் போல்வது அதனிடை என்று சொல்கிறார். அங்கு அகில லோகமே சூழ்ந்திருப்பது மாதிரியான ஒரு தோற்றப்பொழிவு அங்கே காணப்படுவதாக சொல்லுகிறார். அனைத்துக்கும் மூலகாரணாய எம்பெருமானிய திருவடியை தொழுவர்களே இந்த அகில உலோகத்தை ஆண்டு கொள்ளும் உரிமையுடையவர்கள். இந்த அகில லோகத்தை ஆண்டு கொள்ளுகின்ற உரிமையுடையவர்கள் ஆறு? அந்த எம்பெருமானுடைய திருவடியை தொழுது கொண்டிருக்கின்றவர்கள் தான். அப்படி தொழுது கொண்டிருக்கின்ற அடியார்கள் கூட்டம் அகில காரணர் தாழ் பணிவார்கள் தான். அந்த அந்த சிவபெருமானுடைய திருப்பாத திருவடிகளை தொழுது கொண்டு இருக்கின்றவர்கள் தான் அந்த சிவனடியார்கள் என்றும், அகில லோகமும் ஆளுதற்குரிய இந்த உலகம் முழுவதையும் ஆளுவதற்கு அவர்கள் தான் தகுதியானவர்கள், ஆளுதற்குரியார் என்றும், அகில லோகத்து உள்ளார்கள் ஆதலின் அடிய லோகத்தில் இருக்கின்ற அடியார்கள் எல்லாம் அகில லோகத்திலும் இருக்கின்ற அடியார்கள் எல்லாம் அங்கே கூடியிருப்பதனாலே இருக்கின்ற அடியார்களை தரிசிப்பதற்காக அகில லோகத்தில் இருப்பவர்களும் வந்தடைவதனாலே அந்த இருக்கின்ற அந்த சிவனடியார்களை தரிசிப்பதற்கு அகில லோகத்திலும் இருக்கின்ற அடியார்களும் சூழ வந்திருக்கின்றார்கள். ஆகவே அகில லோகமும் போல் அப்படி அவர்கள் எல்லாம் குழுமி நிற்பதனால் ஒரு அகில லோகமும் அங்கே இருப்பதாக காணப்படுகின்றது. அந்த தேவாச்சிர மண்டபம் அகில லோகமும் போன்று விளங்குகின்றது என்று சொன்னார். அகில லோகமும் ஆக அந்த தேவாச்சிரிய மண்டபம் விளங்குவதாக கூறுகின்றார். அத்தர் வேண்டி முன் ஆண்டவர் அன்பினால் இவ்வாறான அந்த வேண்டுதலை உடையவர்களாகிய அந்த தேவாச்சிர மண்டபம் உறைந்திருக்கும் அடியவர்கள் மெய்தழைத்து விதிப்புரு சிந்தையர் அன்பினாலே உடல் பூரித்த பரவசமுடைய சிந்தையுடையவர்களாகவும், அதாவது இந்த இறைவன் மேலே பற்றுடையவர்களாகவும், அன்பினால் உடல் பூரித்து பரவசமுடன் சிந்தையுடையவர்களாகவும் கைத்திருத்தொண்டு செய்ய கடப்பாட்டினார் திருக்கையினாலே எம்பெருமானுக்கு திருத்தொண்டு செய்யும் கடப்பாடு உடையவர்களாகவும் இத்திறத்தவர் அன்றியும் எண்ணிலார் இத்தகையவர்கள் மாத்திரமல்ல வேறு எந்த எண்ணமும் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். திருக்கையினாலே எம்பெருமானுக்கு திருத்தொண்டு செய்யும் கடப்பாடு உடையவர்களுமாக இத்தகையவர்கள் மாத்திரமன்றி இன்னமும் எண்ணில்லாதவர்கள் அங்கே இருக்கின்றார்கள். எண்ணில்லாதவர்கள் அங்கே எண்ணில்லாத அடியவர்கள் அங்கே குழுமி இருப்பதாக சொல்கிறார். இத்திறத்தவர் அன்றியும் எண்ணிலார் என்று இத்திறத்தவர்கள் மட்டுமல்ல இன்னும் பலர் இருக்கின்றார்கள் என்று சொல்லுகின்றார். மாசிலாத மனிதிகள் மேனிமேல், மாசில்லாத மனிதிகள் மேனிமேல் பூசி நீறு போல் உள்ளமும் புனிதர்கள், அவருடைய உள்ளமும் புனிதமாக இருக்கின்றது. தேசினால் எத்திசையும் விளக்கினார். அவர்கள் தேசினாலே அதாவது என்னென்று இந்த திருக்கூட்டத்தினுடைய அடியார்கள் மாசில்லாத அழகிய திருமேனியில் பூசுகின்ற அந்த வெண்ணீறு போன்ற உள்ளமும் தூய்மையான உள்ளமுடையவர்களாகவும் தங்களது அருள்வழியா எல்லா திக்கிலும் உண்மை ஒளி பிரகாசிக்கும்படி செய்பவர்களாகவும் இவர்கள் எம்மால் எடுத்துரைக்க முடியாத பெருமை விளங்கியவர்களாக காணப்படுகிறார்கள் என்று சொல்கிறார். தேசினால் எத்திசையும் விளக்கினால் பேச ஒன்னா பெருமை பயங்க, பேச உங்களால் வாயால் பேச முடியாது. அவருடைய பெருமை அந்தளவு சிறப்புடையவர்களாக இருப்பதாக சொல்லப்படும். பூதம் ஐந்து நிலையில் கலங்கினும், பூதம் ஐந்தில் நிலையில் கலங்கிடும் மாதூர் பாகர் மலத்தால் மறப்பிலும். மாதூர் பாகர் சிவபெருமானுடைய, அதாவது உமையம்மையை பாகமாக கொண்ட சிவபெருமானுடைய அந்த மலர் பாதங்களை மறக்காதவர்கள். ஓது காதல் உரைப்பின் நெறி நின்றார். இவ்வாறு அங்கே அந்த திருவடியை மறவாதவர்களாக புகழ்ந்துரைக்கப்படுகின்ற அன்பு நெறியை உறுதியோடு நிற்பவர்களாகவும், கோதில்லாத குணப்பெருங்கொன்றார், கோதில்லா எந்த விதமான குறையும் இல்லாத குணத்திலே மிக்கவர்களாக காணப்படும், நற்குணம் மிக்கவர்களாக காணப்படுகிறார்கள் என்று சொல்லப்படுகிறார். கேடும் ஆக்கமும் கெட்ட திருவினர், கேடும் ஆக்கமும் கெட்ட திருவினார் ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவார். இங்கே இவர்களுடைய தன்மையை இங்கே எடுத்து காட்டப்படும். எப்பொழுதும் அழிதலும் வளர்தலும் அற்ற நிறைந்த செல்வமுடையவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குகிறார்கள். ஓட்டையும் செம்பொன்னையும் ஒன்றாகத்தான் நோக்குகிறார்கள். ஓட்டையும் செம்பொன்னையும் என்ன மட்பாண்டத்தினுடைய ஓடையும் செம்பொன்னையும் ஒன்றாகவே மதிக்கின்றவர்களாகவும், கூடும் அன்பினரும் கும்பிடலே என்று அவர்கள் கும்பிடுதலே அன்றி வேறொரு அன்பினாலே இறைவனை கும்பிடுதலே அன்றி வீடும் வேண்டா விரலின் விளங்கிறோம். வீடு பேற்றக்கும் ஆசைப்படாத வீரமுடையவர், வீடு பேற்றுக்கு ஆசைப்படாத வீரமுடையவர்களாக இருக்கிறார்கள். ஆரம் கண்டிகை ஆடையும் கந்தையே. ஆரங்கண்டிகை அவர்கள் அணிந்திருப்பது ஆரம், அதாவது உத்ராக்கு மாலை. ஆடை கந்தை அவருடைய ஆடை கந்தை ஆடை. பாரம் ஈசன் பணியல தோன்றுகிறார். ஈசனுடைய பணியெல்லாம் வேறு ஒன்றும் இல்லை அவர்களுக்கு. ஈர அன்பினர் யாதும் குறை, ஈர அன்பினை உடையவர்கள், தமான அன்பினை உடையவர்களாக எந்த விதமான குறையும் இல்லாதவர்கள். வீரம் என்னால் விளம்புந்த, அவருடைய வீரம் என்னால் பேச முடியாது, பேச முடியாது. அவருக்கு மாலை உருத்திராக்கம், ஆடை கந்தத்துணியே, பொறுப்பு வாய்ந்த கடமை இறைவனுடைய தொண்டு அல்லாது வேறு எதுவும் இல்லை. கசிவான அன்பினை உடையவர்கள், எந்த குறையும் இல்லாதவர்கள். அப்படிப்பட்டவர்கள் இங்கே திரசித்தம் என்னால் அவருடைய திரசித்தத்தை என்னாலே எடுத்துரைக்க முடியாத வகையிலே இருப்பதாக சொல்லுகிறார். வேண்டுமாறு விரும்புறும் வேடத்தர், வேண்டுமாறு விரும்புறும் வேடத்தார் தாண்டவ பெருமான் தனித்தொண்டர்கள். வேண்டுமாறு விருப்பம், அதாவது அடியார்கள் திருவற்றினால் வேண்டியபடி விரும்புகின்ற வேடத்தை கொண்டவர்கள். என்ன விரும்புகின்ற வேடத்தை கொண்டவர் தாண்டவ பெருமான் தனி தொண்டர்கள், தாண்டவ பெருமான் இறைவனுடைய தொண்டர்கள். நீண்ட தொல்புகழார் தம் நிலைமையே என பெருமானுடைய அந்த ஒப்பற்ற தொண்டர்கள் அவர்களுடைய எக்காலம் அளவில்லாத நிலைத்திருக்கும் பெரும்பெரும் புகழினை உடையவர்கள். நீண்ட தொல்புகழார் தம் நிலைமையே.
ஈண்டு வாழ்த்துகை என்ன அறிந்து ஏற்று, அவரை வாழ்த்துவதே அவருடைய சிறப்பினை எவ்வாறு அறிந்து பாடி துதிக்கப் போகின்றேன் என்று கூறுகின்றார். இந்த மாதவர் கூட்டத்தை எம்பிரான், இந்த மாதவர் கூட்டத்தை அந்த மேல் புகழ் ஆலால சுந்தர, இந்த மாதவருடைய கூட்டத்தை ஆலால புகழ்பெற்ற ஆலால சுந்தரநாயக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சுந்தர திருத்தொண்டர் தொகை, சுந்தரத்திலே சுந்தரமான அந்த திருத்தொண்டர் தொகை என்ற அந்த நூலை தமிழ் வந்து பாடிய வண்ணம் உரை செய்வோம். அவர் தமிழ் பதியத்திலே பாடியவற்றை நான் எங்களது உரைத்துரைப்போம் என்று சொல்லி சொல்லுகின்ற இந்த திருக்கூட்ட சிறப்பு. இவ்வாறு திருக்கூட்ட சிறப்பு எடுத்து காட்டப்படுகின்றது. பின்னர் திருக்கூட்ட சிறப்பு என்றால் என்ன? திருவடியார்க்குரிய அடியார்கள், சிவனடியாருடைய சிறப்பு தான் திருக்கூட்ட சிறப்பு என்று சொல்லப்படும். தேவாச்சிரம் மண்ணும் எங்கே இருக்கின்றது என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அங்கே மதுரமா நகரிலே அங்கே இருக்கின்ற அந்த தேவாச்சிரம் மண்டபத்தை அங்கே சொல்லுகின்றார். அந்த மதிலுக்கு பக்கத்தில் இருக்க முற்றத்திற்கு அங்காலே தேவாச்சிரம் மண்டபம் அமைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. சிவனடியார் தோற்றப்பொழிவு சுருக்கம். சிவனடியார் தோற்றப்பொழிவு இங்கே எல்லா பாடல்களையும் வருகின்றது. அவர்கள் எப்பொழுதும் அன்பின் நிமித்தமாக இறைவனுடைய பாடல்களை அல்லது இறைவனுடைய பெருமைகளை பேசுவென்றால் வேறு ஒன்றும் அவர்களுக்கு இருக்காது. அப்படிப்பட்டவர்கள்னா அது அவர்களுக்கு எந்த விதமான பற்றுக்களும் இல்லாத பற்றற்றவர்களாக இருக்கிறார்கள். இறைவனுக்கு தொண்டு செய்வதே அவர்களுடைய தொழிலாக கொண்டவர்கள் என்றதை சொல்லலாம். சிவனடியார் சிறந்த பண்புகள் இங்கே சொல்லப்படுகின்றது. அவர்கள் விருப்பு வெறுப்பு அற்றவர்கள், மற்றவர்கள் எந்த விதமான நல்ல கெட்ட சிந்தனை இல்லாமல் நல்ல சிந்தனையோடு உள்ளவர்களாக இருப்பார்கள் என்றதெல்லாம் முடிவாக சொல்கிறார். திருத்தொண்டர் தொகை என்ற பதியத்தை யாராலே பாடப்பட்டன? திருத்தொண்டர் தொகை சுந்தரமூர்த்தி சுவாமிகளாலே பாடப்பட்டது. சிவாத்திர மண்டபம் 1000 பாற்கடலை போன்றது. அங்கே இருக்கின்ற அந்த திருநூறு பூசிய மேனி உடையவர்களாக இருக்கிறார்கள் எல்லோரும். அதனால் அதை பார்க்கின்ற போது திருப்பாற்கடல் 1000 திருப்பாற்கடலை ஒத்ததாக இந்த சிவாத்திர மண்டபம் இருப்பதாக சொல்லுவார். அவ்வளவு தொகையான அடியார்கள் அங்கே கூடியிருப்பார்களும் அது அகில உலகமும் போல் தோற்றமளிக்கிறது. அங்கே அடியார்கள் எல்லாம் கூடியிருக்கிறார். இவர்கள் மட்டுமல்ல, அதாவது தேவர்கள் மட்டுமல்ல, அவர்களை காண்பதற்காக வந்த அடியார்களும் கூட இருக்கு. அதனால் அகில லோகமுமே அங்கே கூடியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இவ்வாறு திருக்கூட்ட சிறப்பு பற்றி சேக்கிழார் கூறியவற்றை தொகுத்தல சொல்லி இது உங்களுக்கு வகுப்பறை. சிவனடியார் பெருமையை பற்றி உரை ஒன்றை தயாரித்து வகுப்பறையிலே காட்சிப்படுத்த சொல்லி இது உங்களுடைய வகுப்பறை செயற்பாடாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் இன்றைய வகுப்பிலே நாங்கள் பார்ப்பது இது நாங்கள் சென்ற வகுப்பினுடைய தொடர்ச்சி தான் இதுவரையும் பார்த்து நாங்கள் இன்றைய வகுப்பிலே நாங்கள் பார்க்கிற திலகவதியார் என்ற அம்மையாரை பற்றி, அதாவது எங்களுடைய 63 நாயன்மார்களில் ஒருவராகிய திலகவதியாரை பற்றி நாங்கள் இப்பொழுது பார்க்கிறோம். திலகவதியார் உங்களுக்கு தெரியும், அப்பர் சுவாமிகளுடைய தமக்கையார். அப்பர் சுவாமிகளுடைய இளமை வாழ்க்கையிலே அவர் எவ்வாறான துன்பங்களை எல்லாம் அனுபவித்தார் என்பதை பற்றி நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆகவே அவர் திரும்பவும் மீள சைவத்துக்கு வந்து சைவத்தை நிலைநாட்டி சைவ சமயத்துக்கு தொண்டு செய்ததற்கு மூல காரணமாக இருந்தவர் இந்த திலகவதியார். ஆகவே அந்த திலகவதியாரும் ஒரு சிறப்பான ஒரு சிவனடியாராக போற்றப்படுகின்றார். அவர் திருக்கோயில்களுக்கு திருக்கோயிலே தொண்டுகள் செய்வதோடு இந்த தன்னுடைய தம்பியாரை சைவத்துக்கு மீட்டு சைவத்தினுடைய பெருமை விளங்கச் செய்த அந்த பெருமை இந்த திலகவதியாரே தான் சாரும். ஆகவே அவரை பற்றிய வரலாற்றை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். சைவ சமயத்தில் தொண்டாற்றியவர் திலகவதியாரும் ஒருவர். சைவ சமய மரபிலே சமய குருவர்களாக போற்றப்படும் நால்வர் ஒருவராகிய திருநாவுக்கரசரின் தமக்கையாராக இருந்து அவரை நெறிப்படுத்தியவர் அவர். திருவினைப்பாடி நாட்டிலே திருவாமூர் என்ற ஊரிலே புகழனார் மாதினியார் நடாத்திய இல்லறத்தின் பயனாக அவர்களுக்கு புதல்வியாக அவதரித்தவர்தான் திலகவதியார். சில ஆண்டுகளின் பின் அவருக்கு மகனாக மர்நீக்கியார் பிறந்தார். மர்நீக்கியார் இள வயதிலேயே பல கலைகளையும் கற்று தேறினார். பல கலைகளையும் கற்று தேறி திலகவதியாருக்கு வயது 12 எட்டியது. அக்கால வழக்கப்படி அந்த வயதிலே அவருக்கு திருமணம் செய்து வைக்க பெற்றோர்கள் முடிவெடுத்தார்கள். சிவபக்தியும் ஒழுக்கமும் அறிவும் வீரமும் நிறைந்த கலிப்பகையாரை திருமணம் பேசி மணமகனாக நிச்சயித்தார். கலிப்பையார் அரசனுடைய படை வீரராக திகழ்ந்தார். அரசனுடைய படை வீரர்கள் ஒருவராக இருந்தார். திருமணம் நடைபெறுவதற்கு ஏற்பாடாக இருந்த நிலையிலே அந்த நாட்டு அரசனோடு மூண்ட போரிலே பங்கேற்பதற்காக கலிப்பகையார் செல்ல வேண்டியதாயிற்று. அந்த இடத்திலே அவர் போருக்கு செல்ல வேண்டியதாயிற்று. போர் தொடர்ந்தது. அக்காலகட்டத்திலே திலகவதியாரின் தந்தையார் புகழனார் காலமானார். தாயார் மாதினியாரும் கணவனரும் உடன் உயிர் நீத்தார். அக்கால வழக்கம் அப்படி. திலகவதியாரும் மர்ணிக்காரும் தனித்து விடப்பட்டார்கள். பெற்றோருக்கு செய்ய வேண்டிய இறுதிக்கடமைகளை எல்லாம் உறவினர்கள் உதவியோடு இருவரும் செய்து முடித்தனர். இந்த நிலையிலே போரிலே ஈடுபட்டிருந்த கலப்பையாரும் வீர சுவர்க்கம் அடைந்ததாக செய்தி வந்தது. இந்த வேளையிலே அவரும் அந்த கலிப்பையார் போருக்கு சென்ற கலிப்பையாரும் வீர சொர்க்கம் அடைந்ததாக செய்தி வந்தது. அப்போ அவரும் போரிலே மான்று விட்டார். பெற்றோர்களாக தனது தனது கணவனாக நிச்சயிக்கப்பட்ட கலிப்பையா இறந்ததுமே தனக்கு இனி வேறு வாழ்க்கை இல்லை என்று முடிவெடுத்த திலகவதியார், தனக்கு இனி எந்த விதமான வாழ்க்கையும் இல்லை என்று முடிவெடுத்த தானும் உயிர் விட துறந்தார். அப்போ தானும் அந்த கால வழக்கப்படி ஒரு கணவர் இறந்தால் மனைவியும் இறந்து போகிற ஒரு வழக்கம் இருந்தது. ஆகவே இவரும் அப்போ இருக்க துணைகிற போது தாயையும் தந்தையும் இழந்து இப்போது தமக்கையாரையும் இழக்க வேண்டிய நிலைக்கு ஆளானார் மருநீக்கியார். இந்த வேளையே தமக்கையாரை பார்த்து நானும் உயிரிடப் போவதாக கூறினார். தமக்கையாரால் அதை தாங்க முடியவில்லை. என்ன, தானும் உயிர்விட துணிந்தவுடனே அதை தாங்க தமக்கையாரால் முடியவில்லை. தம்பி வாழ வேண்டும், அதற்காக தானும் வாழ வேண்டும் என முடிவெடுத்தார். தம்பியும் வாழ வேண்டும், அதற்காக தானும் வாழ வேண்டும் என்று முடிவெடுத்தார். உலக இன்பங்களை எல்லாவற்றையும் துறந்து இல்லறத்திலேயே துறவரம் மேற்கொண்டு தவ வாழ்க்கை வாழ்ந்தார். இல்லத்திலேயே தவ வாழ்க்கை வாழ்ந்தார். தமக்கையாரும் தம்பியும் தமது துயரங்களை எல்லாம் ஒருவாறு மறந்து அறங்கள் பல செய்து வாழ்ந்து வந்தார்கள். மருணீக்க இப்பொழுது இளமை பருவத்திலே பெரும் இழப்புகளை சந்தித்து விட்டார். உலக நிலையாமை பற்றிய உணர்வு அவரிடம் உள்ளுற உறைந்திருந்தது. அக்காலத்தில் சமண சமயத்தை உலக நிலையாமையை முதலான தத்துவங்களை வலியுறுத்தி வந்தார்கள். சமண சமயம் அந்த உலக நிலையாமை பற்றி அக்காலத்திலே வலியுறுத்தி வந்தது. சமணர்களை சார்ந்து அவருடைய சமய தத்துவங்களை எல்லாம் கேட்டுணர்ந்த மருணீக்கியார் ஆன்ம விடுதலை தரவல்ல மார்க்கம் சமண மார்க்கமே என்று கருதலானார். ஆன்ம விடுதலைக்கு சமண மார்க்கம்தான் சிறந்தது என்று கருதினார். மருணீக்கியார் பாடலிபுரம் என்ற இடத்திலே அமைந்த அந்த சமணப்பள்ளியை அடைந்து சமண நூல்களை எல்லாம் கற்று தேர்ந்தார். இறுதியிலே அவர்களுக்கெல்லாம் மேலாக தர்மசேனன் என்ற நாமத்தோடு சமண தலைவரானார். சமண மதத்தினுடைய தலைவராகவே மாறிவிட்டார். மருநீக்கியாருக்காகவே உயிர் வாழ்ந்த தமக்கையார் திலகவதியார். மருநீக்கியார் யாருக்கே வாழ்ந்தவர்? திலகவதியார். மிக்க துயரம் அடைந்தார். என்னத்திற்காக? அவரை எவ்வாறு சமணரிலிருந்து மீட்டு தூய நெறியான சைவ நெறியை சேர்க்க வேண்டும். அதாவது தன்னுடைய தம்பியாரை சமண சமயத்திலே இருந்து நீக்கி சைவத்துக்கு சேர்க்க வேண்டும் என்ற அந்த திருவுளம் கொண்டார் என்று தீர்மானித்தார். திருவீட்டானை என்ற தலத்திலே எழுந்தருளியுள்ள இறைவனை சரணடைந்தார். தொண்டுகள் பல புரிந்தார். தம்பியாரை சமண சமயத்தின்று மீட்டு சைவத்தை சார்பித்தருளுமாறு இறைவனிடம் மன்றாடினார். இறைவனின் திருவுளம் உறங்கினார்.
பாடலிபுரத்திலே சமணப்பள்ளியிலே தர்மசேனராக இருந்த மருணீக்கியாருக்கு சூல நோய் உண்டாகியது. சூல நோய் வந்துவிட்டது. வேதனை வயிற்றை குடைந்தறுத்தது. வலி தாங்க முடியாது விழுந்தார். கூடவே இருந்த சமணர்கள் எத்தனையோ பரிகாரங்களை எல்லாம் செய்து பார்த்தார்கள். வேதனை அதிகரித்ததை அன்றி குறையவில்லை. சமணர்கள் செய்வதறியாது அவரை கைவிட்டார். இனி அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று கைவிட்டு விட்டார். மருணீக்கியாருக்கு துணை யாரும் இல்லை, வலி தாங்க முடியவில்லை. அப்பொழுதுதான் அவருக்கு தமக்கையாரின் நினைவு வந்தது. தன் நிலைமையை சொல்லி அவரை அழைத்து வருமாறு ஒருவனை அனுப்பினார். அவனும் போய் அவ்விடயத்தை சொன்னான். ஆனால் திலகவதியாரோ சமணர் இடத்துக்கு நான் வரமாட்டேன் என்று மருணீக்கியாருக்கு தெரிவிக்கும்படி கூறினான். இறைவன் அருள் கைகூட மருணீக்கியாரும் சமணர் அறியாத வகையிலே திலகவதியை அடைந்து திலகவதியாரிடம் அடைக்கலம் புகுந்தார். இப்பொழுது அவர் தானாகவே வந்து தமக்கையாரிடம் வந்து சேர்ந்து விட்டார். திலகவதியாரும் இறைவனுடைய திருவருளை வியந்து தம்பியாருக்கு திருநூறு சாய்த்து அவரை வீரட்டானேஸ்வரர் கோயிலுக்கு அழைத்துச் சென்றார். மருணீக்கியார் வீரட்டானேஸ்வரரை வலம் வந்து வணங்கினார். நிலத்திலே நெஞ்சான் கிடையாக வீழ்ந்தார். இறைவன் திருவருளாலே திருப்பாடல்களை பாடும் உணர்வும் கைவரப் பெற்றார். வயிற்றிலே நின்று வருத்தும் சூழ நோய் நின்றும் தம்மை விடுவிக்க கோரி குற்றாயினவாறு விலக்ககலீர் என்று தொடங்கும் திருப்பதிகத்தை பாடி இறைஞ்சினார். அவ்வழியிலே அவரை அதுவரை வருத்தியிருந்த அந்த சூல நோய் இருந்த இடம் தெரியாது அகன்று விட்டது. பதியம்பாடிய திறத்தை மெச்சி நாவுக்கரசன் என்ற நாமம் உலகிலே நிலை பெற்று விளங்குக என்று அசரீரி ஒலித்தது. ஆகவே அவருக்கு நாவுக்கரசன் என்ற பெயரையும் இறைவனே வைத்தார். தன் தம்பியாரின் உயர்நிலை கண்டு தமக்கையார் திலகவதியார் உள்ளன் பூரித்தார். நாவுக்கரசன் காலமெல்லாம் தள்ளாத வயதிலும் இறைவனுக்கு திருப்பணி செய்தும் திருப்பதிகம் பாடியும் சிவ மக்களின் நன்னறி காட்டி வந்தார். திலகவதியார் திருவதிய மடத்திலே தங்கியிருந்து திருத்தொண்டுகள் பல புரிந்து முத்தி எய்தினார் என்று சொல்லப்படுகிறார். ஆகவே இங்கே திலகவதியாருடைய வரலாற்றை பார்க்கிற போது அந்த நாவுக்கரசருக்கு நடந்த அந்த நிகழ்வுகள் இங்கே காட்டப்படுகின்றன. அந்த நாவுக்கரசரை மீட்கின்ற அந்த செயல்பாடு காரணமாகத்தான் திலகவதியார் போற்றப்படுகிறார். பிறகு ஒரு சமயத்திலே சேர்ந்து அதிலே சமயத் தலைவராக இருக்கின்ற ஒருவரை திரும்பவும் மீட்டு கொண்டு வந்து சைவத்துக்கு மீட்டு பிறகு சைவ உண்மைகளை எல்லாம் அறிந்து அவர் சைவ சமயத்தின் ஒரு குரவராக மாறுகின்ற அளவுக்கு அந்த செயல்பாட்டை எல்லாம் செய்தவர் திலகவதியார் என்ற வகையில் திலகவதியார் முக்கியம் பெற்ற ஒருவராக எங்களுடைய 63 நாயன்மார்கள் ஒருவராக பெண் அடியார்கள் ஒருவராக காணப்படுகின்றார். அவரை பற்றிய வினாக்களை பார்ப்போம். பின்வரும் வினாக்களுக்கு விடையெழுதுக. திலகவதியாரின் தாய் தந்தையர் பெயர் அங்கே புகழனார் மாதினியார் என்று சொல்லப்படுகின்றது. அவற்றை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்கள். திலக உயிர்விடத் துணிந்த காரணம் அங்கே தாய் தந்தை இறந்தது மட்டுமல்லாக இவருடைய கணவர், இவருக்கு பேசியிருந்த கணவரும் போர்க்களத்தில் இறந்து விட்டார். ஆகவே இவர் இறக்க துணிந்தார்.
தவவாழ்வு வாழ்க்கை ஏன் மேற்கொண்டார்? இவரும் இறக்கத் தொடர்ந்த போது அங்கே தம்பியார் தடுத்தார். எனக்கு யாரும் இல்லை என்று அவர் தடுக்கிறார். அவருக்காக வேண்டி வாழ்ந்தவர் தான் இந்த திலகவதியார். ஆகவே அதனால் தவ வாழ்க்கையை மேற்கொண்டார். தம்பியாருக்காக வேண்டி வாழ்ந்து தவ வாழ்க்கையை வாழ்க்கொண்டு வந்தார். ஆனால் தர்மசேனன் என்ற பெயர் பெற்றதற்கு காரணம் சமண நூல்களெல்லாம் கற்று சமண துறவியாக சமண சமயத்துக்கு தலைவராக மாறி தர்மசேனன் என்ற பெயரை பெற்றார். தர்மசேன திருவதிகைக்கு ஏன் வர வேண்டி திருவதிக்கு ஏன் வந்தார்? அவருடைய சூல நோய் காரணமாக, அவரால் தாங்க முடியாத வேதனை காரணமாக அவராகவே திருவதிக்கு வந்து இறைவனை வணங்கினார். தர்மசேனன் சூல நோய் எவ்வாறு நீங்கியது? அங்கே குற்றாயின மார்பு விளக்குகளில் என்று பதியம் பாட அந்த சூல நோய் நீங்கியது. இவ்வாறு வினாக்களுக்கு நீங்கள் விடைகளை எழுத வேண்டும். காரைக்கால் அம்மையார், திலகவதியார், மங்கைக்கரசர் ஆகியோர் பக்தி திறம் பற்றி குழுநிலையிலே நீங்கள் கலந்துரையாடி பார்க்கலாம். அது வகுப்பறையிலே நீங்கள் செய்ய வேண்டியது. அடுத்த பாடம் திருக்கோயிலும் திருவிழாவும். நாங்கள் இதுவரையும் பார்த்தது திலகவதியார். திலகவதியார் என்றது எங்களுடைய அதாவது சிவனடியார்களில் ஒருவர், அதுவும் பெண் அடியார்களில் ஒருவராக கருதப்படுகின்றவர். அவரை பற்றிய விவரங்களை நாங்கள் இதில் பார்த்தோம். அவர் எங்கள் சமயத்துக்கு என்ன மாதிரியான தொண்டுகளை செய்தார், எவ்வாறு திருநாவுக்கரசரை சமண சமயத்திலிருந்து மீட்டெடுத்தார் என்ற அந்த வரலாறுகளை நாங்கள் பார்த்தோம். அவ்வாறு சைவ சமயத்துக்கு அவர் தொண்டு செய்திருக்கின்றார். இவற்றை நீங்கள் வகுப்பறையிலையும் செய்து பார்க்கலாம். இதோடு நமது இந்த வகுப்பினை நிறைவு செய்கின்றோம். நன்றி.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.